Skandhan arul Skandhan arul ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா, நான் வந்து அன்னைக்கு குட்டி குட்டி வளையல் காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த வளையலில் மாலை கட்டியிருக்கேன். இது என்கிட்ட சின்னதாக ஒரு விக்கிரகம் இருக்குது, அதுக்கு போகிறதுக்காக அதை கட்டியிருக்கேன். இதில் வந்து ரெண்டு நூல் போட்டிருக்கேன். சிங்கிள் நூல் போட்டும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். சிங்கிள் நூலில் வளையல் சரியாக வரல மாலை. நீங்கள் டபுள் நூல் போட்டுக்கோங்க, இல்லை ட்ரிபிள் நூல் போ போட்டுக்கோங்க. நான் இதை எப்படி Ready பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் காட்டுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் Ready பண்ணிக்கோங்க. இப்போ மாலை கட்டுறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி மூணு நூலாக எடுத்துக்கோங்க. இது வந்து நான் சிங்கிள் நூல் போட்டும் ட்ரை பண்ணேன், டபுள் நூல் போட்டு தான் இப்போ நான் கட்டி வச்சுருக்கேன். சிங்கிள் நூல் போடும்போது அது நல்லா இல்லை, அது ஒரு மாதிரி வளையல் வந்து ரொம்ப நம்மளால் வந்து அழகாக வைக்க முடியல, அது ஒரு மாதிரி இழுத்து இழுத்து போகுது. ஸோ நீங்கள் வந்து டபுள் நூல் தான் இப்போ நான் கட்டி உங்கள்கிட்ட காமிச்சது. இதை வந்து நீங்கள் ட்ரிபிள் நூல் போட்டுக்கோங்க. ட்ரிபிள் நூல்னால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து சிங்கிளாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி ட்ரிபிள் நூலுக்கு போட்டுக்கோங்க. இப்படி மூணு நூல் போடும்போது தான் அது வந்து சரியாக இருக்குது. உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா ட்ரிபிள் நூல்னு. ட்ரிபிள் நூல்ங்கிறது இந்த மாதிரி இந்த மாதிரி மூணாக, அதாவது நூலை வந்து இப்படி மூணு மூணு இது மூணு நூலாக போட்டுக்கோங்க. போட்டால் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இல்லை உங்களுக்கு மூணு நூல் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி டபுள் நூலாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வரணும், சரிங்களா? இந்த மாதிரி டபுள் நூல் இல்லை ட்ரிபிள் நூலாக போட்டுக்கோங்க. ஏற்கனவே டபுள் நூல் போட்டு தான் நான் கட்டியிருந்தேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் ட்ரிபிள் நூல் போட்டு எப்படி கட்டுறதுன்னு உங்களுக்கு கட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மூணு நூலை இப்படி கட்டிட்டு அதை வந்து இப்படி ஒரு கொஞ்சம் கேப் விட்டு எடுத்துக்கோங்க. கேப் விட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வளையலை எடுத்து அந்த வளையலை இப்படி வச்சு இதுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்துருங்க. இப்படி எடுத்துட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை இங்கே பாருங்க, இப்படி போட்டுட்டு இதை நம்ம நார்மல் முடிச்சு ஒன்று போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கோங்க.
இப்படி ஒரு முடிச்சு போட்டிங்கன்னா அது நகராது, அவுறாது, அப்படியே இருக்கும். இப்போ இதை இப்படி முடிச்சு போட்டிங்களா, இதை முடிச்சு போட்டு இதை எப்படி பிடிச்சிக்கோங்க. அடுத்தது இன்னொரு வளையல் நீங்கள் எதை வைக்க போகிறீங்களோ அதை எடுத்து இந்த வளையலுக்கு பக்கத்துலேயே இப்படி இங்கே மேலே வச்சுட்டு இது உள்ளே இருக்குல்ல இந்த நூல், இதை இப்படி உள்ளே விட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த ரெண்டு வளையலையும் ஒன்றா பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு இப்படி ஒரு சுற்று இப்படி பிடிச்சிட்டு இந்த வளையல் இப்படி பிடிச்சி இப்படி ஒரு சுற்று சுற்றி இதை உள்ளே விட்டு இந்த நூலை வெளியில் எடுங்க. எடுத்துட்டா அவ்வளோதான். எடுத்துட்டு இப்படி இது ரெண்டையும் கொஞ்சம் லூஸ் பண்ணி லூஸ் விட்டு அப்படியே இது கிட்ட நெருக்கி கொண்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் அப்படி சேர்த்து வச்சுருங்க. ஏன் நம்ம இங்கே கே மூணு நூலாக போடுறோன்னா வளையல் ஒவ்வொன்றுக்கும் கேப் கொஞ்சம் கிடைக்கும், கொஞ்சம் நீட்டாக அழகாக தெரியும். நீங்கள் சிங்கிள் நூல் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தெரிய மாட்டேங்குது, அது ஒரு மாதிரி கிளா ரெண்டு எல்லாம் ஒன்றா போய் சேர்ந்துருக்கு. அதனால தான் நம்ம இப்படி மூணு நூலாக போடுறோம். திரும்ப இதையும் பாருங்கள், இப்படி உள்ளே விட்டாச்சு. இப்போ திரும்ப இதுக்குள்ளே விட்டு இப்படி வெளியில் எடுத்து ம் இப்போ வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து கேப் தெரியும். இந்த கேப்பில் இது அழகாக தெரியும். நான் இன்னொரு நான் கொஞ்சம் கட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். காட்டும்போது உங்களுக்கு அதை தெரியும் பாருங்க. இங்கே பாருங்கள், மூணு நூல் போட்டதுனால இப்படி நான் கட்டும்போதே இது இப்படி வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகி நிற்கிது. இதே சிங்கிள் நூல் போட்டாலும் இந்த மாதிரி நிற்கலை, டபுள் நூல் போட்டாலும் நிற்கலை. ஸோ நீங்கள் வந்து ட்ரிபிள் நூல் போட்டு ப்ரிஃபர் போட்டே கட்டுங்க, அதான் நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாலை முடிச்சாச்சு. இப்போ கடைசியில் எப்படி நாட் போடுறதுன்னு நான் காட்டுறேன். இது லாஸ்ட் இது இருக்கா, இதை இப்படி பிடிச்சிட்டு இந்த விரலில் இப்படி விட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு நாட் போட்டோம்ல, அதே மாதிரியே தான் இந்த நூலை இப்படி வெளியில் எடுத்துட்டு இந்த வளையலை வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நகர்த்தி நகர்த்தி போட்டிங்கன்னா அந்த நாட் விழுந்துடும். ஏன்னா இந்த வளையலும் வந்து உங்களுக்கு இந்த லாஸ்ட் வளையலோட போய் சேர்ந்து ஒட்டி இருந்தாதான் அந்த வளையல் வந்து மாலை வந்து பிரியாமல் இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் அந்த எண்டு வர்ற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் இழுத்து இழுத்து விட்டு இந்த நாட் போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாட் போட்டாச்சு. இங்கே பாருங்க, அதை போட்டுட்டு இதை நல்லா ஃபுல்லாக இப்படி எடுத்து நல்லா சரி பண்ணி விட்டுக்கோங்க வளையல. இங்கே பாருங்க, சரி பண்ணி விட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலெல்லாம் இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. இது வந்து சுவாமிக்கு வந்து நம்ம மாலை போடும்போது அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கயிறை. இது வந்து ட்ரிபிள் மூணு நூல் போட்ட வளையல் மாலை. அதே மாதிரி இது டபுள் நூல். எனக்கு தெரிஞ்சு ட்ரிபிள் நூல் தான் நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து மூணா நூல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து மாலை நல்லா இருக்கு. ரெண்டா போட்டாலும் உங்களுக்கு மாலை அந்த அளவுக்கு நல்லா இல்லை. சிங்கிள் ரொம்பவே நல்லா இல்லை. அதனால நீங்க மூணு நூல் போட்டு கட்டுங்க, அதுதான் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வளையல் நீங்க ஒரு தடவை Ready பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எப்ப வேணா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தை வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி ஆடி வெள்ளி, செவ்வாய் இந்த டைம்லலாம் அம்மனுக்கு வந்து வளையல் மாலை போட்டால் ரொம்ப விசேஷம். அந்த டைம்ல யூஸ் பண்றதுக்கு இந்த மாலையை நீங்க Ready பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி நோம்புக்கு அம்மனுக்கு போடுறதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.